அவர்களே தொடர்ந்து கொள்ளுங்கள். பாகம் மூன்று என்னும் ஒரு தலைப்பில் உங்கள் பதிவாக வாழ்த்துக்கள்.
சரி, யார் ராஜா நிற்கிறார்கள்?
நான் நிக்கிறேன் வாணி.
ஓ, நான் இதுல இருக்கிறபடியா நான் கேட்க இல்லை.
நானும்.
ஆ.
வேற யார்?
நான் உடுப்பு
வாணியக்கா கோயிலுக்கு போய் வந்துட்டீங்களா?
ஆ,
கோயிலுக்கு போய் வந்துட்டீங்களோ?
கோயிலுக்கு இல்லை, போக இல்லை நான்.
ஆ ஓகே.
ஓ, தர்ஜினி மாட்டேன்டவ என்ன அவரும் கோயிலுக்கு போயிட்டு தானே அப்புறம் போனபடினால.
ஆமா.
பொறுங்க வாரேன், எனக்கு எல்லாரும் தெரியாம இருக்கே, பொறுங்க வாரேன். யார் யார் இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க, போன்ல என்ன தெரியுது இல்ல.
தவமலரஞ்சி,
அபிரா இல்ல ஐ- என்ன அபூர்விகா, நகுல், ஜெர்சி, நான், அபிராமி, அவ்வளவுதான்.
தவமலரஞ்சி, வாணியக்கா.
சரி சரி, செல்வி அக்கா அவங்க கேட்டார்.
அவன் ம்.
சரி, நாங்க தமிழ்ல ஒரு நிமிஷம் செய்துட்டு ரெண்டு நிமிஷம் செய்துட்டு விட பெற்றுக் கொள்வோம் அப்படி என்றால்.
ஆம் ஆம் ஆம்.
சரி, நன்றி. நேரத்தை பாருங்க நகுல்.
ஓ.
சரி, ஆரம்பமாகின்றது தமிழில் இரண்டு நிமிடம். வணக்கம். முதல்ல யார் வருகின்றார்?
தவமலர் கல்விராயன்.
சரி, தமிழ் கவிராயன் அவர்களுக்கு வணக்கம்.
வாணிமோகன் அவர்களுக்கு வணக்கம்.
எங்க எவ்வளவு நேரம் போனீங்க? நித்திர போனீங்களா?
ஒரு தரம் வெளியில் சென்று வந்து போட்டு கொண்டிருந்தேன். அப்போது தேவாரம் தொடங்கியது.
ஓ, ஆனா மூன்று கிழமையா கார்த்தியா விட விட்டு அப்புறம் நீங்க உங்களை காணுமே. ஏன்?
அப்படியாக போகிறது.
பிள்ளைகளுக்கு ஒரு உதாரணமா உதாரண கத்தாவா இருக்கணும். உத- ஒரு பிள்ளைகளுக்கு வந்து சொல்லி கொடுக்கலாம் தானே.
இனிமேல் இருக்கின்றேன்.
சரி, இப்ப எங்க வெளியில நடந்து போனீங்களா? நடக்க போனீங்களா?
கொஞ்ச தூரம் அப்படித்தான் சென்றேன்.
யாரோட போனீங்க?
இன்று தனியவே சென்றேன்.
ஓ, எத்தனை மணிக்கு போனீங்க?
கிட்டத்தட்ட ஆறு மணி.
ஆ, சாப்பிட்டுட்டு போனீங்களா?
சாப்பிட்டு விட்டு தான்
ஆ, என்ன சாப் என்ன சாப்பிட்டீங்க?
போனேன். பானும் சம்பலும்.
என்ன சமையல்? தேங்காய் சம்பலா மீன் சம்பலா?
தேங்காய் போட்டு இடித்தேன்.
ஆ, உரைப்பா உரைப்பு விருப்பமா இல்ல சும்மா சாதாரண சம்பல் விருப்பமோ?
உரைப்புத்தான் நிறைந்த விருப்பம்.
ஓ, வீட்டில் இருக்கும் இளையவர்கள் சாப்பிட மாட்டார்களே.
ஏன் அப்படி சொல்லுவீங்க?
ஆ, அப்ப அவர்களும் விருப்பமா?
நிறைய விருப்பம்.
அதுக்கு வந்து இது நல்லா இருக்குமே, இடியப்பம். ச- அந்த கட்டை சம்பலுக்கு க- இடிச்ச சம்பலுக்கு.
நேற்று அதைத்தான் செய்தேன்.
ஆ
இன்று மிச்சத்தை சாப்பிட்டோம்.
ஆ, சரி சரி. ஆ, அந்த அப்ப அதோட அப்ப பான் சாப்பிட்டேன்னு சொன்ன போது இப்ப.
பானைத்தான் சேர்த்தேன். இடியப்பம் நேற்று
ஆ, நேற்று அது சொதி வைக்கலையோ?
நேற்று வைத்தேன்.
ஆ, மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க?
உருளைக்கிழங்கும் பருப்பும்.
இப்ப நாளைக்கு என்ன பிளான்? எங்கேயாவது போற பிளானோ அல்லது ப்ரோக்ராம் எதுவும் இருக்கோ?
பாடசாலையும் இன்னொரு விழாவும் இருக்கிறது.
ஆ, அப்ப சாரி லைன் பண்ணி வச்சிட்டீங்களா? பிளாக்கு
அது காய்ச்சட்டா போடலாம்.
விளாக்கு காட்டுட்டு போடுறீங்களா? ஏன் சாரியா கட்டுங்க, நல்லா இருக்கும்.
எனக்கு விருப்பம் குறைவு.
விளாண்டா தமிழர் விழா இல்லையோ?
தமிழர் விழாத்தான்.
ஆ
அங்கே உணவுகள் எல்லாம் விற்பார்கள்.
ஆ சரி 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 சரி. இந்த தெருவுல தெரு அதான் உம்முன்னு சொன்னீங்களா?
அதைத்தான் சொன்னேன்.
இப்ப உம் சொன்னீங்க.
கொலன் நகரில்.
ஆடாடாடாடா, இல்ல இடையில உம் கொண்ட மாதிரி இருந்தது.
நான் அப்படி செய்தேனோ?
ஆ, இப்ப அப்படி அப்படியே நாலு தரத்துக்கு மேல செய்தேன் செய்த ரெண்டும் வந்தது. ஆனா இடையில உம் மண்ணும் கொட்டுனீங்க.
ஆ சரி, ஆகவே தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, ஆனா நிறைய பேசிட்டீங்க.
நன்றி, வணக்கம்.
எவ்வளவு நேரம் நான் கோல்
அதானே அவர் கோழி சத்தம்.
நகுல் அப்போதான் சத்தம் கேட்டது. ஒரு என்ன நகுல்?
அதான் கோழி முடிஞ்சது தானே இந்த சத்தம் வந்தது.
இல்ல சத்தியம் என்ன கேட்கல?
என்ன கேட்டது?
கேட்டதா?
ம் ம்
ஆ கேட்ட. அப்ப என்ன அதுல பிரச்சனை? சரி, வாழ்த்துக்கள் தமிழக்கா. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அடுத்தவர் வணக்கம். வணக்கம்.
வணக்கம் பாணி மாமி.
வணக்கம் அபிராமி. என்ன அதுக்கு லோடு மாத்திட்டீங்க? அப்ப நைட் ட்ரெஸ் போடுற இல்லையா?
போடுற மாட்டேன்.
ஏ அப்ப இதோட தூங்குவீங்களா இந்த உடுப்போடையே?
உண்மையான பதில்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட மாட்டேன் என்று.
ஏன் டயபெட்டிக்கா? என்ன டயட்டிங்கா?
அம்மா மேல கோபம்.
அம்மா மேல கோபத்துக்கும் சாப்பாடுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
அதனால் அம்மாவின் சாப்பாடு சாப்பிட முடியாது.
அம்மா அப்ப அப்பாட்ட கேளுங்க, ஏதாவது செய்தார் சொல்லு.
அப்பா வே மேலேயும் வெறுப்பு.
வேலையும் வெறுப்புமோ?
சரியான பதில்.
என்ன சொன்னீ? வேலையும் வெறுப்பு மட்டும் சொன்னீங்களா?
தவறான காரணம்.
ஓ இல்ல, வெறுப்பு என்ன சொன்னீங்க? அப்பா வேலையும்
ரெண்டு பெற்றோர் மேலேயும் வெறுப்பு.
உங்களுக்கா? ஏன் என்ன ஆச்சு? ரெண்டு பேர்ட்ட மேலையும் வெறுப்பு. வெறுப்புன்னு சொல்லக்கூடாது, I love them சொல்லணும்.
பிழையான காரணம்.
ஏன் என்ன செய்தவங்க அப்படி உங்களுக்கு வெறுக்கிற அளவுக்கு அம்மாக்களை, அம்மா அப்பாவை?
அவர்களுடன் இனி கதைக்க மாட்டேன்.
எத்தனை நாளைக்கு கோபம்?
இனிமேலிருந்து.
ஆஹ் இனிமேல் இருந்து அப்ப கதைக்கும் வரைக்கும் பட்டினி இருங்க. அம்மா சமைக்க வேண்டாம், அம்மாக்கு அப்பாவும் சமைக்க வேண்டாமா?
எனக்கும் சாப்பாடு செய்ய தெரியும்.
ஆஹ் இப்ப செய்து சாப்பிட்டீங்களா?
அஹ் செய்ய போறேன் பின்பு.
ஓ, என்ன சாப்பாடு?
யாருக்கு தெரியும்?
சாப்பிடுறவங்களுக்கு தான் தெரியும். அதான் கேக்குறேன். வேற எங்களுக்கு அது தெரியும். நீங்க என்ன சாப்பிட போறீங்கன்னு.
இப்ப இன்னும் தெரியாது.
அப்ப ஒரு பிளானும் இல்ல சாப்பிடுறதுக்கு.
இன்னும் கூற முடியாது.
இந்த கதிரை ஏன் இப்படி ஆடிக்கொண்டிருக்குது? சும்மா இருக்காதாம்மா கதிரை?
சும்மா இருக்க என்னால் குறைவு.
கொக்கரக்கோ.
நன்றி வணக்கம்.
நான் விடைபெறலாம் வாணிமாமி, நான் விடைபெறலாமா?
நன்றி வணக்கம். ஓ, அம்மா அப்பாவோ பொறுப்புன்னு சொல்லக்கூடாது உண்டு. மற்றது அப்படி கோவிக்கிறேன் இல்லை, சரியா?
இப்போ உங்களுக்கு கதை தெரிஞ்சா அப்ப உங்களுக்கு புரியும். ஆயா, நன்றி வணக்கம்.
கதை தெரிஞ்சா
அப்ப உங்களுக்கு எந்த சுச்சுவேஷனும் புரியும். என்னடா
ஒரு சிச்சுவேஷனும் இல்லை. அம்மா அப்பா தான் அவர்கள் அப்படி வெறுப்பு.
ஆஹா.
நன்றி வணக்கம்.
ம்.
நன்றி வணக்கம் அபிராமி.
வணக்கம். ஓ நன்றி. சரி வாங்க. வணக்கம் நேத்தி.
வணக்கம் மணியக்கா.
உங்க நேரம் ஆரம்பம். என்ன நடக்குது வீட்டுல?
மாம்பழம் சாப்பிட போறேன்.
அதுக்கு ஒரு பெத்த உள்ள வெறுக்கிறது அளவுக்கு என்ன பண்ணீங்க அம்மா அப்பா?
சாப்பிட கள்ளம்.
அதுக்கும் வெறுப்புக்கும் என்ன? இப்ப யார் போய் சொல்ற? அவர் சொல்ற பொய்யா, நீங்க சொல்றது பொய்யா?
அஹ் நான் சொல்வதில் உண்மை இருக்கிறது.
ஓ, இப்ப சாப்பிட கண்டத்துக்கும் அம்மா அப்பா வெறுக்கிற ரெண்டு வார்த்தைக்கும் பழைய இல்லை.
அஹ் சொல்லு கேட்பதில் பிரச்சனை
ஆஹ் அதுக்கு இப்ப சொன்ன நல்லது சொன்னா வெறுப்பு வெறுக்கிறேன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றேன்.
அப்படி நினைக்கிறேன்.
அப்படியா நினைக்கிற? அப்ப என்ன பண்ணலான்றீங்க?
உம் விட்டு கொடுத்து போவோம்.
எல்லாத்தையும் மட்டும் கொடுக்க கூடாது. இப்ப மாம்பழம் பண்றீங்க, எங்க வாங்குனீங்க மாம்பழம்?
அது இங்கத்த கடையில் வாங்கியது.
ஆஹ் எவ்வளவு? இப்ப சரியான விலையா இருக்குமே.
இவர்தான் கொண்டு வந்தார்,
ஆஹ் உங்களுக்கு எவர் அவர்?
என்னுடைய கணவர்.
ஆஹ் அப்ப அவர்கிட்ட கேட்கல ஒரு மாம்பழம் என்ன விலை அப்பாண்டு.
அது கொஞ்சம் குறைவு.
ஆஹ் இப்ப யாருக்கு விருப்பம் மாம்பழம்?
கேட்பது குறைவாக இருக்கு.
உங்களுக்கா?
விலைகளை பற்றி விலைகளை பற்றி
ஆஹ் விலைகளை பற்றி ஆஹ் நீங்க கேட்பது குறைவு ஏன்? அப்ப டக்கரை இல்லையோ இல்ல?
அவர் பார்த்து வாங்குவார்.
ஆஹ் பார்த்து வாங்குறது சரிதான். அதுக்கு விலையை அறியத்தானே வேணும் நாங்களும். அப்புறம் நாளைக்கு நான் நீங்க போக்குல விலையை கூட்டி சொன்னா
அது வாங்கும் பொழுது பார்ப்போம்.
ம் சரி. இப்ப இரவுல மாம்பழம் எதோட வ- புட்டோட சாப்பிட போறீங்களா?
புட்டு மத்தியானம் சாப்பிட்டேன்.
ஆ, மாம்பழம் சோறு மாம்பழம் சாப்பிட போறீங்களா?
இப்போது சோறு. ஆஹ் சோறு உண்ட பிறகு சாப்பிடுவேன்.
Okay okay.
நன்றி கோழி, நன்றி சேவல்.
ஆமாம், நானும் விடைபெறுகிறேன் வாணி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அபூரிகா, நீங்க கதைக்க போறீங்களா?
நன்றி. நிற- யாரு
அபூரிகா
நிக்கிறாரா?
ஓம்.
ம்.
ஓமோ.
கதைக்க போறீங்களா?
சரி.
ஓம்.
வணக்கமா இருக்கா?
இனி உற்சாகமான வணக்கம் வாணி மாமி.
எப்படி இருக்கிறீங்க?
நான் சுகமாக இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஓ நல்லா இருக்கிறோம். வேற இப்படி மெலிஞ்சு போயிருக்கிறீங்க? இல்ல வாணி மாமி கண்ணாடி போட தள்ள அப்படி இருக்கும். மெ- மெலிஞ்சு இருக்கிறீங்களா? வெளியே விருப்பமா?
அது இப்ப கூற முடியாது.
எங்க தம்பி தங்கச்சி எல்லாம் காணமே.
அவங்க விளையாடுறாங்க.
தம்பிக்கு எத்தனை வயசு?
குறைந்தது மூன்று வயசு வரும்.
குறைந்தது வயசு தெரியாதா உங்களுக்கு? மூன்று வயசு வருமா அல்லது ஆயிட்டா?
மூன்று வயசு தான்.
மூன்று வயசு ஆயிட்டுது. அப்ப அவரும் தங்கச்சியோட விளையாடுவாரோ?
தங்கச்சியோடு விளையாடுவது குறைவு.
தங்கச்சி நடப்பா தானே என்ன?
சரியாக கூறினீங்க.
ஆ சரியா கூறிட்டேன். Okay okay. அப்ப அக்கா அங்க போன இப்ப?
அவ வெளியில போயிட்டா.
எங்க டான்ஸ் கிளாஸுக்கா?
சரியான பதில்.
இப்ப டிவி உங்களோட வீட்டை போகுதா? நாடகமா இல்ல படம் எதுவும் போகுதா?
சில நேரம் போகும்.
ஓ இல்ல ஏதோ சத்தம் எங்கேயோ கேக்குது, அதான் கேக்குறேன். அப்ப உங்களோட வீட்டை இல்லையோ?
அது சரியா.
அது தெரியாது. சரி, அப்ப என்ன சாப்பிட போறீங்க இரவுக்கு? என்ன நான் ஒரு அவ்வளவு நேரம் வைக்கிறீங்க? ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷமா?
ஆ?
ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷமா?
இல்ல அஹ், இப்ப அஹ், அபூரிகாக்கு ஒன்றரை போட்டேன்.
அவ கொண்டு ஆனா அழகா பேசுனீங்க மாச்சி.
வேற வேற எல்லோருக்கும் நான் அஹ், ரெண்டு நிமிஷம் போட்டேன்.
வாழ்த்துக்கள். சரியா, வாழ்த்துக்கள் பிரபி.
நன்றி வாணி மாமி.
ஓகே.
நன்றி நன்றி, வணக்கம்.
நான் என்ன செய்யணும்?
நான் விடை பெறலாமா?
ஆ விட விட்டுக் கொள்ளுங்கள். அப்ப நகுலும் நான் தான் இருக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்களா பூர்விகா.
நன்றி.
நன்றி.
சரி, நிறைவாக நகுல் ஜேசி பாருங்க. அவருக்கு அந்த- அவர் என்ன பிள்ளை நேரத்தை ஆ ஆ,
ஆ, இல்ல நான் இருக்கிறேன்.
ஓகே, நேரம் வைங்கோ.
அவர் நேரம் வச்சுக்கிறேன். ஓகே, சரி சரி. வணக்கம் நகுல்,
ஆ, வணக்கம் வாணி மாமி.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். நீங்க?
என்ன உடம்பு சரியில்லையா உங்களுக்கு? சுகம் இல்லையோ?
உற்சாகமாகத்தான் இருக்கிறேன்.
இல்லை, ஏதோ ஒரு சோகம் இருக்குது. என்னாச்சு?
எனக்கு நாளண்டைக்கு மிருதங்க அஹ், பரீட்சை.
ஓ, அதனால கொஞ்சம் டென்ஷனா இருக்கிறீங்களோ?
அதில் இன்னும் சிலது பாடமாக்க வேண்டும்.
அது பிரச்சனை இல்லை, அது இல்லை. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? ஞாயிற்றுக்கிழமையிலும் பரீட்சை இருக்கா?
சரியாகும்.
ஓ, எங்க நடக்குது?
டோர்ட்முண்ட் என்ற நகரத்தில்.
ஆ, என்ன போவீங்க? ட்ரெயின்லயா கார்லயா?
அஹ், தொடருந்தோட தான் போவேன்.
தொடர் வந்து ஆ, தனியா போவீங்களா?
நிறைய தரம் போயிருப்பேன்.
ஓ, இல்ல இல்ல, இப்ப எக்ஸாம் டைம்ல அம்மாவோட போனா கொஞ்சம் உங்களுக்கு இதா இருக்குமே.
பார்க்க வேண்டும்.
ம் ம் ஏன் அப்பாவோட போகலாமே?
அதனை அப்பாவோட கதைக்க வேண்டும்.
சரி, இன்னும் கதைக்கல அப்படியா? நாளைக்கு எக்ஸாம்ன்றீங்க, அப்பாவோட கதைக்காம இருக்கிறீங்களே இதை பற்றி.
நாளண்டைக்கு என்று கூறினேன்.
ஓ இல்ல, அதான் நாளை எண்டு கண்டாலும் அது போனாலுமே டிஸ்கஸ் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி அப்பா ரெடி பண்ணி வச்சா கூட்டி போகலாம் தானே.
நீங்க சொல்வது சரி.
சரி, அப்ப இப்ப ஒரு உடுப்பெல்லாம் ரெடியா வச்சுட்டீங்களா? என்ன உடுப்பு? வேட்டியும் ஷர்ட்டுமோ?
அம், அதுக்காக ஒரு உள்ள உடுப்பு இருக்குது.
ஆ, அதற்கா? அந்த குர்தாவா?
கூறுவது சரி.
ஆ, சரி, என்ன கலர்ல இருக்கு?
ஒரு வெள்ளை கல கல வெள்ளை.
கலர், வெள்ளை கலர்.
கலை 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 வந்துடுது கலை.
ஆ, பத்து செகண்ட்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நகுல்.
கட்டிக்காரன் கட்டிக்காரன் இருந்தாலும் இவ்வளவு வாடியா பா பேசுனீங்க. மிக்க நன்றி நகுல்.
ம்.
வாழ்- வா-
நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள் நகுல்.
வாழ்த்துக்கள் பரீட்சைக்கும்.
ஆம், நன்றி.
பரீட்சைக்கு வடிவா படிக்குங்க நாளைக்கு.
ஆ, சரி, நாங்க விடைபெற்றுக் கொள்வோம். வேறு யாரும் இருக்கணுமோ?
ஓ இல்ல வாணியக்கா.
இல்லை.
சரி, எல்லோருக்கும் இனிய மாலை உற்சாக வணக்கத்துடன் நாங்க விடைபெற்றுக் கொள்வோம்.
ஆ,
மீண்டும் சந்திப்போம். நன்றி ஜெசி, நன்றி நகுல்.
ஓகே, உங்களுக்கும் நன்றி.
நன்றி நன்றி
நன்றி
நன்றி நன்றி,
வணக்கம்.
வாணியக்கா, நன்றி நகுல்.
வணக்கம். நன்றி.
நன்றி.